இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது எத்தனை கிலோங்க இருக்கும்?
ரெண்டு ரெண்டரை கிலோ,
ரெண்டரை கிலோ, ஒரு மூணு கிலோ இருக்கும் வச்சுக்கோங்களேன்.
மூணு கிலோ இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி முறுக்கு கடையில் போயிட்டு நம்ம ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து நம்ம யூஎஸ்ஏக்கு யூஎஸ்க்கு அனுப்ப போகிறோம். ஓகேவா? இந்த ஆர்டர் எடுத்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. ஏன்னா வெயில் வரவே இல்லை. மசாலா அரைச்சி நம்ம அனுப்ப வேண்டிய ஒரு ஆர்டர் இது, மிகப்பெரிய ஆர்டர். டுவெண்ட்டி ஃபைவ் கேஜ் நம்ம அனுப்ப போகிறோம். இந்த வீடியோக்கு அப்புறமா அடுத்தடுத்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னா உங்களுக்கு என்னென்ன பொருள் நாங்கள் நம்ம அனுப்ப போகிறோன்ட்டு உங்களுக்கு நாங்கள் வந்து வீடியோ ஷேர் பண்ணுறோம். ஓப்பனிங் க்ளோசிங் நம்மளோட சேனலில் வராது. நிறைய பேர் கேட்கலாம், ஓப்பனிங்னா என்ன க்ளோசிங்னா என்னன்னு கேட்கலாம்.
இப்போ விஷயம் என்னென்னா, இதுதான் லாஸ்ட்டு பொருள்.
ம்
இதெல்லாம் ரெடி ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. மசாலா கொஞ்சம் இழு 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 இழுன்னு இழுத்துச்சு டைம் எல்லாத்தையும்.
ம் ம்
இது கடைசியாக வாங்கலான்னு வாங்க வேண்டிய பொருள் அது இப்போ தான் வாங்கியிருக்கோம்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா Blessing Buddiesன்ட்டு நம்ம வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறோம். அது என்னென்னா, நீங்கள் இப்போ வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு இந்தியாவில் ஏதாவது பொருட்கள் வேணால் அதை நாங்கள் வாங்கி உங்களுக்கு வந்து courier வந்து சென்ட் பண்ணுறோம். இது அதுக்கப்புறமா இதில் வந்து என்ன பண்ணுறோன்னா, நிறைய பேர் டொனேஷன் கொடுப்பாங்க பர்த்டேக்கு, உங்களுடைய வெட்டிங் டேக்கு, ஏதாவது நீங்கள் நீங்கள் சப்போஸ் சில பேர் கஷ்டப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்போ வந்து அவங்க மல்லிகை ஜாமான் வாங்கி கொடுப்பாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு குழந்தைங்களுக்கு நோட் புக் வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுதோ அது மாதிரி ஹெல்ப் பண்ணுறது.
டியூஷன் ஃபீஸ் கூட கட்டியிருக்காங்க.
ம் டியூஷன் ஃபீஸ் கூட கட்டிட்டுருக்குறாங்க, ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க அக்கா ஒருத்தங்க. அது மாதிரி உங்கள் இஷ்டம், நீங்கள் எப்படி நீங்கள் உங்களுடைய உதவியை வந்து மக்களுக்கு செலுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு மூணு மாதமாக எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டோம், எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு. நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thank you. Health வந்து சரியாயிடுச்சான்னு எல்லோரும் கேட்குறீங்க, இன்னும் வந்து சரியாகலை. ஏன்னா நான் எப்போவுமே சொல்கிற ஒன்றே ஒன்று தான், நம்மளுக்கு உடம்பு நல்லா நல்லா ஆகுதோ இல்லையோ, நமக்கு இருக்கிற கமிட்மெண்ட், நம்ம காசு கொடுக்கணும், ரெண்ட்டு பே பண்ணணும், வேலை பார்க்கணும். வேலையெல்லாம் செஞ்சால் தான் நம்ம வந்து நம்மளுடைய ஃபேமிலியை ரன் பண்ண முடியும். அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, மெடிசன் எல்லாமே போட்டுக்கிட்டே தான் நான் எல்லாமே என்னுடைய வேலைகள் வந்து நானும் செஞ்சிட்ருக்கோம். என்னுடைய ஹஸ்பண்ட் நாங்கள் எல்லாமே எங்களுடைய வேலை, எங்கள் ரெண்டு பேருக்கும் வயிறுன்னு ஒன்று இருக்குல்ல, நிறைய பேர் உங்கள் ரெண்டு பேருக்கு தானே அப்படிம்பாங்க. அது என்னவோ சரி, அதனால் ஜெபம் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், வேறு என்ன சொல்ல தெரில. உடம்பு வந்து சீக்கிரமாக நல்லா ஆகிடும் ஏசப்பா கிருபையில், அந்த விசுவாசம் இருக்குது, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ கை முறுக்கு வாங்கியிருக்கோம். கை சுத்து முறுக்கு, கை சுத்து முறுக்கு.
கை சுத்தல் முறுக்கு
யாருப்பா இந்த பாட்டி?
அவங்க தான் எங்கள் ஆயா.
Very nice girl. இது வந்து பார்த்தீங்கன்னா
தட்டை.
பாட்டி சுட்ட முறுக்காம் பார்த்தீங்களாங்க.
ம்
தட்டை, மிளகு தட்டை, இல்லை நல்லா கடலெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
ம்
அதுக்கு அடுத்தது லட்டு பாக்ஸில் போட்டு தான் தந்தாங்க. நான் என்ன சொல்லிட்டேன்னா, எனக்கு மேலே ஒரு கவர் போட்டு சீல் பண்ணி கொடுத்துருங்க, அதுலேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய் எல்லாம் வெளியில் வரும். வந்து என்ன காமிச்சேன், லட்டு காமிச்சேனா.
ஆ
அதுக்கு அடுத்தது ஒரு சின்ன ஒரு தட்டு.
ம்
ஆனால் என்ன ஓவராக இருக்கே.
இது என்ன அந்த கடைக்கு வந்து எங்கேயோ செஞ்சு கொண்டு வருவாங்களாங்க.
ஆமாம், இங்கே செய்ய மாட்டாங்க.
ம் ம்
பிரான்ச் அங்கங்கே இருக்கும். சமையல் செய்கிற இடம் எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி மாதிரி ஒரு இடத்துல செய்வாங்க, இங்கே கொண்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க.
ம் இங்கே பாருங்க, ஆறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பதாவது நம்பர் நாங்கள் இன்னைக்கு.
அந்த மாதிரி.
இன்னும் அதான் இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஆறுக்குள்ளே, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடங்கி நமக்கு ஆமாம் ஏழு மாதம் முடிஞ்சிருக்கா.
இன்னைக்கு இல்லை, இந்த பேட்ச். ம் ம் ஒன்றாந்தேதியிலேருந்து
அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பேர் அந்த கடையில் மூளைக்கடை ஃப்ரான்ச்சைஸில் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஒரு மிஸ் ஆனால் நம்ம ஏழாயிரம் வந்திருப்போம் இந்த பில்லில் இன்றைக்கி. ஆறு ஆறு டபுள் ஆறு டபுள் நைன். எனக்கு பிடிக்காத
ஒரு ஏழாயிரம் அப்படி வருவேன், ஆறா ஆறாயிரத்தி எழுநூறு தான் வருவேன்.
கடவுளை கடவுளை கணக்கில் கொல்லியே தான் வைக்கிறோம். அதிரசம் கால் கிலோ கால் கிலோ செம்ம எண்ணெயாக இருக்குது. ஓகே, இதுதான் நாங்கள் இப்போ வாங்கியிருக்கிறோம். சரியா? இது கூட இன்னும் பொருட்கள் எல்லாம் இருக்குது. நிறைய லென்த்தாக வீடியோ உங்களுக்கு போட்டால் போர் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் நாங்கள் கட் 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 பண்ணி போடுறோம். ஏன்னா ஒரு காலத்தில் நாங்கள் ஒரு நாளைக்கு அஞ்சு வீடியோ நாலு வீடியோலாம் போட்டிருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு கட் பண்ணியே எல்லாத்தையும் போடுறோம், பார்த்துக்கோங்க. Okay, bye.